கொலை நாடாக மாறிக்கொண்டிருக்கும் தமிழகம். தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் ரவுடிசமும் கொலைகளும் அதிகமாகிறது வழக்கம். அதுவும் சாதாரண பொதுமக்கள் இருந்து அரசு உயர் அதிகாரிகள் வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் இங்க இருக்கு.
செப்டம்பர் 8ஆம் தேதி மட்டும் தமிழகத்துல ஆறு கொலைகள் நடந்திருக்கு.
சென்னையில ஒரு ஆட்டோ டிரைவரை 10 பேர் சேர்ந்து கத்தியால குத்தி கொலை பண்ணாங்க. கோவையில ஒரு கூலி தொழிலாளிய நாலு பேர் சேர்ந்து கல்லால அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க. ராமநாதபுரத்துல ஜாமீன்ல வெளியே வந்தவர் கூலிப்படையால கொல்லப்பட்டாரு. நெல்லையில் அதிமுக பிரமுகர் வெள்ளியப்பன் கொலை செய்யப்பட்டாரு. கோவையில மது போதையில நாலு பேர் சேர்ந்த கும்பல் ஒரு இளைஞரை கொலை பண்ணுச்சு. நெல்லையில முன்விரோதத்தால 3 வயசு குழந்தைய கொலை பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்ல, முதியோர்கள் கொலை செய்யப்படுறது இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் அதிகம்னு டேட்டாவே இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அமைதி பூங்காவா தமிழகம் இருக்குன்னு வாய் நிறைய சொல்லிக்கிட்டாலும் கொலைகளும் குற்றங்களும் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிக்கிறத மக்களுக்கு காட்டுது. போதைப் பொருள் புழக்கத்தால அதிகரிக்கும் கொலைகளை கண்டுக்க இங்க இருக்க ஆளுங்கட்சிக்கு மனசு இல்ல. அவதி நிலையில தமிழகம் இருக்க அமெரிக்க பயணம் போயிருக்கிற முதல்வர் கட்சி மீட்டிங் வச்சு வைப் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மாநிலத்தோட காவல்துறைய தன்னோட ஏவல் துறையா வச்சிருந்தா சட்டம் ஒழுங்கு என்ன ஆகும்னு முதல்வருக்கு இப்பவாச்சு புரியுமா?